மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayan நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayan சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் இப்போ நம்ம Maayan Mayan சேனலை தொடர்ந்து ஒவ்வொரு பயிற்சிகளை பற்றியும் நம்ம பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். மாத ராசி பலன்களை பற்றியும் பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம இந்த டிசம்பர் மாதத்தில் சுக்கிர பயிற்சியை பற்றி பார்க்கலாம். சுக்கிர பகவான் டிசம்பர் 2ஆம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது 28/12/2024 வரை ஆக 26 நாட்களுக்கு மகர சுக்கிரனாக இருந்து பலன்களை தருக போகிறார். நீண்ட நாட்களுக்கு பிறகு மறுபடியும் இந்த மாதம், அதாவது டிசம்பர் மாதத்தில் 2 சுக்கிரன் பயிற்சி நிகழவுள்ளது. அந்த வகையில இப்போ நம்ம கடகராசியை பத்தி பார்க்கலாம். இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் ராசிக்கு 3இல் கேது, 7இல் சுக்கிரன், 6இல் சூரியன் சஞ்சரிக்கிறதுனால எதிர்பாராத உதவிகள் சில கிடைத்து உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள்லாம் சற்று குறையும். சுக்கிரன் ராசி கலத்தகாரன் சுக்கிரன் ராசியில் அமர்ந்திருப்பது சிறப்பு. அஷ்டம சனி வக்ரகதியிலிருந்து வக்ர நிவர்த்தியும் ஆகிவிட்டார். இருந்தாலும் மன நிம்மதி இழக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். களத்திரகாரன் சுக்கிரன் ராசியில் ஏற்படும் மாற்றம் கடகராசிக்காரர்களுக்கு அதிக பலன் தரும். கடகராசியில் களத்திரகாரன் சுக்கிரன் நுழைவதால் நிதி நெருக்கடியிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். செல்வம் குமியும். பணம் சம்பாதிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். சிக்கிய பணத்தையும் திரும்பி பெறுவீர்கள். குடும்பத்தில் முழு ஆதரவை பெறுவீர்கள். வாழ்க்கையில் செழிப்பும் சந்தோஷமும் தொடர்ந்து இருக்கும். அதே சமயம் செவ்வாய் பலம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். சுக்கிரனும் பலம் பெற்று சஞ்சரிப்பதால் கணவன் மனைவி உறவு பலப்படும். குரு லாபஸ்தானத்தில் இருப்பதால் கடன் சுமைகள் குறையும். உடல் நலனில் கவனம் அவசியம். பெரும்பாலான விபத்துகள் இரவு நேரத்தில் தான் நிகழ்கிறது. காரணம் ராகு மற்றும் செவ்வாய் சனி கிரகங்களோட இரவு நேர சஞ்சார நிலைதான் காரணம்.
தற்போதுள்ள கிரகநிலைகளின்படி எவரையும் முழுமையாக நம்பிவிட வேண்டாம். பூர்வீக சொத்து வகையில் இருந்த பிரச்சனைகள் விலகி அனுகூலமான பலன்களை பெறுவீர்கள். சனி பகவான் வக்கரகதியில் இருந்து வக்கர நிவர்த்தியும் ஆகிவிட்டார். இருந்தாலும் உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் எல்லாம் ஓரளவுக்கு விலகும். உங்களை பொறுத்தவரை சந்தோஷ சாகரத்திலேயே உங்களோட வாழ்க்கை பாதையில ஒருவித சஞ்சலமும் இன்றி சதிபதியுடன் இல்லற தர்மத்தில் ஈடுபட்டு ஒழுங்கான முறையில் பல பேர் பிரமிக்கத்தக்க வகையில உங்களோட ஜீவித காலத்தை கழித்து வருகின்றீர்கள். இத்தகைய சுகபோகத்தில் இருக்கும் உங்கள் குடும்பத்தை கலைக்கிறதுக்கும் கெடுக்கிறதுக்கும் பகை பெற்ற உங்கள் குடும்பத்தினர் சிலர் சதித்திட்டங்களை வகுத்து வருவது எட்டாத கொம்பிற்கு ஏணி அமைப்பது போல் அவர்களின் எண்ணம் முடியும். உங்களது இளகிய உள்ளத்தினால இதுவரையில பல பேர்களுக்கு உங்களால் என்ற உதவிகள் புரிந்து எதிலும் நற்பெயர் எடுக்காமலேயே நாட்டம் குலைந்தது உங்கள் பேதமையான குணத்தின் பெருமைக்கு ஒரு அறிகுறியாகும். அதிலும் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணியோட சாகசத்தினால உங்கள் குடும்பத்தினரிடம் சில நாட்களுக்கு முன் கேவலமான சொற்களை கேட்க வேண்டி நேர்ந்தது. பிறகு தேறி தெளிந்து உங்கள் குடும்பத்தினருக்கு நல்ல பெயர் எடுத்து பல உதவிகளை பெற்று வாழ்ந்து வருகின்றீர்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த சமயத்துல உங்களோட தொழில் முகாந்திரத்துல கொடுக்கல் வாங்கல் திட்டங்களிலேயோ சில சங்கடங்கள் ஏற்படவும் உங்களோட கிரக ராசிகள் உண்டு. இந்த குறை குற்றங்களை எல்லாம் இந்த பிறைக்குள் நீங்கி வளர்பிறை வருங்காலத்தில் வாக்கு தவறாமல் நல்ல யோக்கியதோடைய எல்லா நன்மைகளையுமே எல்லாம் நன்மையாகவே நடக்கும். தவிர இந்த சமயத்துல நீங்கள் எண்ணிய எண்ணம் ஜெயமடையும். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகோர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சகசரலிங்கத்திற்கு வில்வ அர்ச்சனை செய்து வர, அது மட்டும் இல்லைங்க, சனீஸ்வரருக்கு உங்கள் கையாலேயே எள்ளெண்ணெய் அபிஷேகம் செய்து 5 எள் தீபம் ஏற்றி வர, அதுபோல் தன்னை முருகனுக்கு உங்களால் முடிஞ்ச பால் அபிஷேகமோ தேன் அபிஷேகமோ அல்ல பன்னீர் அபிஷேகமோ செய்து வரும்போது உங்களுக்கு நல்லதே நடக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.